அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையோருமாகிய ஏக இறைவனின் திருநாமத்தால் தொடங்குகின்றேன். ஷரியத் சட்டத்தை காத்திடவும் பொது சிவில் சட்டத்திற்கு எதிராக முழக்கமிடவும் நாமக்கல் மாநகரிலே திரண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கும் சரியத் பாதுகாப்பு குழுவுடைய தலைவர் மரியாதைக்குரிய KM ஷேக் நவீத் அவர்களே, முன்னிலை வகித்திருக்கக்கூடிய பல்வேறு சமூக பிரதிநிதிகளே, இந்த நிகழ்விலே வருகை தந்து உரையாற்றிவிட்டு மக்களோடு மக்களாய் களத்துக்கு தயாராகி இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகள் அமைப்புகளுடைய அரும்பெரும் தலைவர்களே, பகை இங்கு மட்டுமல்ல, பகை எவ்வளவு பெரிய உயரத்தில் இருந்தாலும் அதன் கழுத்தை நெரிக்கும் ஆற்றல் எங்களுக்கு உண்டு என்ற நம்பிக்கையில் திரண்டிருக்கக்கூடிய ஆயிரம் ஆயிரம் சகோதரர்களே, ஜமாத்தார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதலிலே இந்தியாவுடைய பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் எடுத்த இந்த முயற்சி தான் இந்தியாவெங்கும் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மக்களை லட்சக்கணக்கிலே திரட்டி வீதிகளில் வர வைத்திருக்கிறார். எப்பொழுதெல்லாம் நீங்கள் எங்களை சீண்டுகிறீர்களோ, எப்பொழுதெல்லாம் எங்களை நீங்கள் ஒடுக்க நினைக்கிறீர்களோ, எப்பொழுதெல்லாம் நீங்கள் எங்களை அடக்க துடிக்கிறீர்களோ, அப்பொழுதெல்லாம் ஆயிரம் மடங்கு வீரியத்தோடு நாங்கள் புறப்பட்டு உங்களோடு மோத தயாராக இருக்கிறோம் என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் எங்களுக்கு வழங்கி இருக்கின்றார். பெரும் மதிப்புக்குரிய சகோதரர்களே, நாம் இங்கே கூடியிருப்பது யாரையும் மிரட்டுவதற்காக அல்ல, யாரையும் மிரட்டி அச்சுறுத்தி பணிய வைப்பதற்காக அல்ல. இந்தியாவுடைய பன்மை தன்மை காப்பாற்றப்பட வேண்டும், இந்தியாவின் ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்தியாவின் சமூக நீதி பாதுகாக்கப்பட வேண்டும், இந்தியாவுடைய ஒருமைப்பாடு பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எந்த திசையிலே சட்டங்களை வகுத்தளித்தாரோ, எந்த பன்முகத்தன்மையை உள்வாங்கி அந்த சட்டத்தை வடிவமைத்து நாடாளுமன்றத்திலே சமர்ப்பித்தாரோ, அதன் வடிவம் சிதைந்து.